இந்த 4 ஆண்டுகளில் பட்டியலின மக்களுக்கு எதிரான 1000 சம்பவங்கள் நடந்திருக்குது. ஒரு சம்பவத்தை கூட கடுமையாக thirumavalavan கண்டித்ததாக வரலாறும் இல்லை, சரித்திரமும் இல்லை, பூகோளமும் இல்லை, ஹிஸ்டரியும் இல்லை, ஜாக்கிரமும் இல்லை, ஒரு இழவும் இல்லை. ஒரு கள்ளசாராயம் விற்கிற குரூப்பை வந்து காட்டி கொடுத்ததற்காக பட்டியலின இளைஞர்கள் 2 பேரும் அடித்து கொல்லப்பட்டார்கள். இதற்கெல்லாம் thirumavalavan பொங்கவே இல்லை. இதை பற்றியெல்லாம் thirumavalavan கவலைப்படவே இல்லை. ரிபோக் ஷூ போடணும், ஜீன்ஸ் போடணும், நம்ம ஸ்டைலாக இருக்கணும், ஒரு இன்னும் இம்போர்ட்டட் காரில் போகணும், அது சுகபோகமாக நம்ம வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்கு பணம் வேணும். அந்த பணத்தை திமுகவில் கையூட்டாக பெற்றுக்கொண்டு கூட்டணியின் அடிமையாக கொத்தடிமையாக இருந்து கொண்டு பட்டியலின மக்களை திமுகவிடம் அடகு வைத்து அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கணும். இதுதான் அவருடைய ஒரே ஒற்றை குறிக்கோள். விஜயோட பாஸ் mkstalin என்ன செய்கிறாரோ, எந்த அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறாரோ அதே அரசியல் நிலைப்பாட்டை திரு விஜயும் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இதிலிருந்து என்ன செய்து உள்ளங்கை நெல்லிக்கனியாக திமுகவினுடைய பி டீம் கமலஹாசன் 2.0 தான் திரு vijay அவர்கள் காட்சியளிக்கிறார் அரசியல் களத்தில். நமக்கு ஒற்றை எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான், கொள்ளை கூட்ட கும்பல் திராவிட முன்னேற்ற கழகம் தான், தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒத்த தாலி அருந்து போனதுக்கு 1.5 லட்சம் தாலியை அறுத்த துரோகி சோனியா காந்தி பேசினாரா இல்லையா? இது போன்ற கருத்துக்கள் விடுதலை சிறுத்தைகள் மேடையில் பேசப்பட்டதா இல்லையா? அந்த காங்கிரஸோடு தான் ஒட்டு உருவாடி கொண்டிருக்கிறார் thirumavalavan.
சார், நாங்குநேரி, அந்த நாங்குநேரின்ற ஊரை கேள்விப்பட்டாலே பார்த்தீங்கன்னா, சின்னதுரைன்ற மாணவனுக்கு அரிவாள் வெட்டு ஏற்பட்ட சம்பவம் தான் சார் ஞாபகத்துக்கு வரும். மீண்டும் அந்த மாணவனுக்கு பார்த்தீங்கன்னா தாக்குதல்ன்றது நடைபெற்றிருக்கு. அப்போது பொங்கிய சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்துட்டு மௌனமாக இருக்கிறார்கள். இதன் பின்னணி எப்படி சார் பார்க்குறீங்க?
எலெக்ஷன் வந்துருச்சு. அந்த பகுதியில் பட்டியலின மக்களின் ஓட்டு வங்கி கம்மியாக இருக்கும், அந்த தாக்கிய சமூகத்தின் ஓட்டுக்கள் அதிகமாக இருக்கும். அப்போ அடக்கி வாசிக்கிறாங்க. இந்த 4 ஆண்டுகளில் பட்டியலின மக்களுக்கு எதிரான 1000 சம்பவங்கள் நடந்திருக்குது. ஒரு சம்பவத்தை கூட கடுமையாக thirumavalavan கண்டித்ததாக வரலாறும் இல்லை, சரித்திரமும் இல்லை, பூகோளமும் இல்லை, ஹிஸ்டரியும் இல்லை, ஜாக்கிரமும் இல்லை, ஒரு இழவும் இல்லை. ஒரே ஒரு தடவை தோழமை சுட்டுதல்னாரு, அப்பயும் ஆட்சி வராதுக்கு முன்னாடி. இப்போ அந்த தோழமை சுட்டுதலும் போயிடுச்சு. நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம், நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம், நாங்கள் திமுக கூட்டணி விட்டு வெளியே போல, எங்களை அழைக்க பார்த்தாங்க, எங்களை பெருவாக பார்த்தாங்க, இதை பேசுகிறாரே ஒழிய பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் அத்துமீறல்களுக்கும் அடிதடிக்கும் வெட்டுக்குத்துக்கும் எதிராக thirumavalavan வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசுனதில்லை இது வரைக்கும். மயிலாடுதுறை பக்கத்தில் புல்லட்டு ஓட்டிக்கிட்டு போனாங்கிறதுக்காக பட்டியலின நம்ம இளைஞர்கள் வந்து 2 பேர் புல்லட்டு ஓட்டினத்துக்காக அடித்து தாக்கப்பட்டார்கள். ஒரு கள்ளசாராயம் விற்கிற குரூப்பை வந்து காட்டி கொடுத்ததற்காக பட்டியலின இளைஞர்கள் 2 பேரும் அடித்து கொல்லப்பட்டார்கள். இதற்கெல்லாம் thirumavalavan பொங்கவே இல்லை. இதை பற்றியெல்லாம் thirumavalavan கவலைப்படவே இல்லை. எதை பற்றியும் கவலை கிடையாது அவருக்கு. அவருக்கு திமுக 4 சீட்டை வாங்கணும், அந்த 4 சீட்டுக்கு வந்து 10-20 கோடி ரூபா பணம் வாங்கணும், அந்த பணத்தை வாங்கிட்டு 2 எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்கணும், அந்த பணத்தை சேஃப்டியாக வச்சுக்கிட்டு வாழணும், நம்ம சொகுசாக இருக்கணும், ரிபோக் ஷூ போடணும், ஜீன்ஸ் போடணும், நம்ம ஸ்டைலாக இருக்கணும், ஒரு இன்னும் இம்போர்ட்டட் காரில் போகணும், அது சுகபோகமாக நம்ம வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்கு பணம் வேணும். அந்த பணத்தை திமுகவில் கையூட்டாக பெற்றுக்கொண்டு கூட்டணியின் அடிமையாக கொத்தடிமையாக இருந்து கொண்டு பட்டியலின மக்களை திமுகவிடம் அடகு வைத்து அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கணும். இதுதான் அவருடைய ஒரே ஒற்றை குறிக்கோள். வேறு எந்த குறிக்கோளும் இல்லாத மனிதர் thirumavalavan. அவர் பட்டியலின மக்களுக்கு துரோகம் செய்கிறார், பட்டியலின இளைஞர்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்கிறார், பட்டியலின மக்கள் பாதிக்கப்படும் பொழுது பொங்கி இயலாமல் பொறுத்து கொண்டு அமைதி காக்கிறார். எனவே பட்டியலின மக்களின் துரோகி, இன துரோகி thirumavalavan. மற்றவங்க பேசுறாங்க பேசல சார், பாரஞ்சித் என்னைக்காச்சும் ஓட்டு கேட்டு வெளியில வந்து அவரை விமர்சிப்போம், இதுக்கு ஏன் விமர்சிக்கலன்னு கேட்போம். ஆனால் அவங்கெல்லாம் இப்போ வந்து திமுக கூட்டணிக்கு எதிரான நிலைப்பாட்டையும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான நிலைப்பாட்டையும் பாரஞ்சித்து விடுதலை சிறுத்தைகளை பொறுப்பிலே இருந்தவர் கோபி நயினார் போன்றவர்கள் களத்தில் வந்து வெளியே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது பட்டியலின இளைஞர்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். பட்டியலின இளைஞர்களும் பட்டியலின மக்களும் திருமாவளவனை நம்ப வேண்டாம். அவர் உங்களுக்கு நம்பகமான தலைவர் இல்லை. அவர் திமுகவின் கைக்கூலியாக, தொங்கு சதையாக, கொத்தடிமையாக மாறி உங்களை அவரிடம் திமுகவிடம் அடகு வைத்து விட்டார். எனவே thirumavalavan போன்ற தீய சக்திகளை வேறறுக்க வேண்டிய கடமை பட்டியலின மக்களிடம் இருப்பதாக பட்டியலின மக்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன்.
சிறுபான்மையர் வாக்குகள் வந்து தொடர்ந்து திமுகவே சென்று கொண்டிருக்கிறது. அதை வந்து பிரிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா பாஜக இறக்கிவிட்ட பி டீமாக தான் vijay வந்துட்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ அவர் பக்கம் வந்துட்டு சிறுபான்மையர் பார்வை என்றது சென்றிருக்கு அப்படின்னு வந்துட்டு திருமாவளவர்களே பேசியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இஸ்லாமிய அமைப்புகள் வந்து ஒரு அகில இந்திய அளவில் ஒரு அமைப்பு வச்சிருக்கு, இமாம்கள் அசோசியேஷன். அந்த அகில இந்திய இமாம் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டதா சமீபத்தில் பார்த்தேன், இன்னைக்கு மத்தியானத்தில் பார்த்தேன். விஜயை வந்து இஸ்லாமியர்கள் எந்தவித விழாக்களுக்கும் அழைக்கக்கூடாது, அவர்கள் இஸ்லாமியர்களின் விரோதிகள், இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளை சித்தரித்து பல திரைப்பட vijay நடித்திருக்கின்ற காரணத்தினால் அவரை யாரும் ஜமாத்து தலைவர், அகில இந்திய ஜமாத்து தலைவர் அவரை யாரும் இஸ்லாமியர் விழாக்களுக்கு அழைக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காரு. இது இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கியை vijay இழுப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுவா எனக்கு தெரியல. ரெண்டாவது, இவர் பாஜகவின் பிடிமாக இருந்திருந்தால் பாஜகவின் கொள்கைகளை vijay ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். பாஜகவுக்கு எதிரே நின்று பாஜகவுக்கு எதிராக களமாடிய போதும் ஆனால் பாஜகவின் கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை vijay செய்திருக்க வேண்டும். இருமொழி கொள்கையை நான் ஆதரிக்கிறேன், நீட் தேர்வு அவசியமானது, முத்தலாக் தடை சட்டம் அவசியமானது, சிஏஏ இந்த நாட்டிற்கு தேவை, வக்ஃபு சட்ட திருத்த மசோதா கொண்டு வரப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம், இப்படி பேசியிருப்பார் திரு vijay. கரெக்டுங்களா? ஆனா vijay என்ன பேசுறாரு? டாஸ்மாக்ல ஊழல் நடந்துருச்சு, டாஸ்மாக்ல உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி மாத்துங்கன்னு சொல்லி BJP போராடுனா அதை இரட்டை வேடம் என்கின்றார் vijay. அவர் BJP யை பார்த்து நீங்க திமுக பி டீமுங்கிறார். Vijay அறிக்கை விட்டார்ல சார், இவங்க மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க, Vijay மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார். இவங்களும் மும்மொழி சொல்லி தரக்கூடிய பள்ளிக்கூடத்தை நடத்துகிறார்கள், Vijay மும்மொழி சொல்லி தரக்கூடிய பள்ளிக்கூடத்தை நடத்துகிறார். இவர்கள் நீட் எக்ஸாமுக்கு எதிராக போராடுகிறார்கள், Vijay நீட் எக்ஸாமுக்கு எதிராக நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். இவர்கள் வக்போர்டுக்கு எதிராக, வக்போர்டு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் செல்கிறார்கள், Vijay உச்சநீதிமன்றம் செல்கிறார். தன் பாஸ், Vijay ஓட பாஸ் mkstalin என்ன செய்கிறாரோ, எந்த அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறாரோ அதே அரசியல் நிலைப்பாட்டை திரு Vijay யும் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இதிலிருந்து என்ன செய்யுது? உள்ளங்கை நெல்லிக்கனியாக திமுகவினுடைய பி டீம் கமலஹாசன் 2.0 தான் திரு Vijay அவர்கள் காட்சியளிக்கிறார் அரசியல் களத்தில். உண்டா இல்லைங்களா? இதான உண்மை. நீ வந்து BJP யோட பி டீம் தான் BJP யோட கொள்கை சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டு இந்த சித்தாந்தங்களை கூறி இந்த கொள்கைகளை கூறி BJP தவறான ஆட்சியை நடத்துகிறது, BJP தவறான சித்தாந்தங்களை தமிழகத்தில் விதைக்க பார்க்கிறது, அதற்கு மாற்றாக நான் வருவேன்னு சொல்லியிருக்கணும் Vijay. ஆனா அவர் என்ன சொல்றாரு? அண்ணாவின் கொள்கைகளையும் ஈவே ராமசாமி கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டுள்ள திராவிட முன்னேற்ற கழகம் அதை முன்னெடுத்து செல்லாமல் ஊழலில் ஈடுபட்டு மக்களை சுரண்டுகிறது திமுக அப்படின்னு திமுகவுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார். ஏனென்றால் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதற வேண்டும் என்பதற்காகவே Vijay களமிறக்கப்பட்டிருக்கிறார். திமுகவாலையும் கிறிஸ்துவ மிஷினரிகளாகவும் நான் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறேன். அதுதான உண்மை. இந்த உண்மையை மூடி மறைப்பதற்காக அல்லக்கை thirumavalavan, திமுகவின் கொத்தடிமை thirumavalavan இப்படிப்பட்ட கருத்தை கூறுவதாக நான் பார்க்கிறேன்.
சார், தன்னோட வாக்கு வங்கி வந்துட்டு குறைகிறது, அதனாலதான் இது போல திசை திருப்பும் வேலையில வந்து thirumavalavan ஈடுபட்டிருக்காரா சார்? ஆனா பட்டியல்
ஆமா சார், thirumavalavan ஓட்டுல மிகப்பெரிய ஓட்டையை போட போறார் Vijay. கிறிஸ்தவர்கள் காலங்காலமாக வாக்களித்து கொண்டு திமுக கூட்டணி வாக்களித்த கிறிஸ்தவர்கள் ஓட்டுல மிகப்பெரிய ஓட்டையை போட போறார் Vijay. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா அவர் 8-10% ஓட்டுவாங்கன்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த பயத்தில் உளறி அவர் BJP யோட ஆளுன்னு சொல்லி பிரகடனப்படுத்துவதற்காக, தனது வாக்கு வங்கியை தக்க வைக்கிறதுக்காக thirumavalavan என்கின்ற திமுகவின் கொத்தடிமை இப்படிப்பட்ட கருத்துக்களை உதிர்த்து கொண்டிருக்கிறார்.
சார், என்டிஏ கூட்டணியில சீமான் அவர்கள் இணைவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கா சார்?
அந்த அளவுக்கு எனக்கு எந்த அதையெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கான தகுதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எனக்கு இல்லை. ஆனால் என்னுடைய கருத்தை என்னால் சொல்ல முடியும். தொடர்ந்து BJP தொடர்ந்து அரசியல் ரீதியாக களத்தில் நின்று வக்போர்டு திருத்த மற்ற மசோதா உட்பட இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை என்ற விஷயத்தில் உட்பட நீட் தேர்வு உட்பட அத்தனையிலும் எதிர்த்து கொண்டிருப்பவர் தான் சீமான். மதவாத கட்சி என்று நமக்கு நாமகரணம் சூட்டுபவர் தான் சீமான். பட் அதிமுகவுக்கும் சீமானுடைய இந்த எதிர்ப்புக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதிமுக எதை எதையெல்லாம் மத்திய அரசின் திட்டங்களை எதிர்க்கிறதோ அதே திட்டத்தை தான் சீமானும் எதிர்க்கிறார். நமக்கு ஒற்றை எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான், கொள்ளை கூட்ட கும்பல் திராவிட முன்னேற்ற கழகம் தான், தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதை வீழ்த்த வேண்டிய 2026 வீழ்த்த வேண்டியது இருந்த கடமையாக திரு சீமான் அவர்கள் கருதினால் அவர் என்டிஏ கூட்டணிக்கு ஏதோ ஒரு அடிப்படையில் உள்ளே வர வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து. ஏன்னா திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகள் ஓரணியில் நின்று திமுகவை எதிர்க்க வேண்டும். கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸ் கட்சி கொள்கை ஒற்றுமை இருக்கிறதா? மதிமுக எதற்காக துவக்கப்பட்டது? விடுதலை சிறுத்தைகள் thirumavalavan வந்து ஈழப்படுகொலையின் போது என்னென்னலாம் திமுகவை குற்றம் சாட்டினார், காங்கிரஸை குற்றம் சாட்டினார். ஒரு thirumavalavan தான் ஒரு பொது மேடையில் பேசுனதா எனக்கு நினைவு. ஒத்த தாலி அருந்து போனதுக்கு 1.5 லட்சம் தாலியை அறுத்த துரோகி சோனியா காந்தின்னு பேசினாரா இல்லையா? இது போன்ற கருத்துக்கள் விடுதலை சிறுத்தைகள் மேடையில் பேசப்பட்டதா இல்லையா? அந்த காங்கிரஸோடு தான் ஒட்டு உருவாடி கொண்டிருக்கிறார் thirumavalavan. எந்த காங்கிரஸ் ஒரு ரேடார் கூட கொடுக்க மாட்டேன் என்று கூறினார் திரு வாஜ்பாய் அவர்கள் இலங்கைக்கு ஈழப்போர்ல. ஆனா அத்தனை விதமான ஆயுதங்களையும் கொடுத்து ஈழப்போரை நடத்தியதே இந்திய அரசாங்கம் தான், சோனியா காந்தி தான், மன்மோகன் சிங் தான் மேடை தோறும் முழங்கிய திரு வைகோ இன்னைக்கு காங்கிரஸ் காலில் விழுந்து தன் திமுக கூட்டணியில் இருக்காரா இல்லையா? இதெல்லாம் விடுங்க சார், 67 அவங்க ஜெயிச்சாங்கல்ல. எப்படிப்பட்ட கொள்கை முரண்பாடு உள்ள கட்சிகள்லாம் ஒன்று செஞ்சு திமுகவோட கூட்டணிக்கு 67க்கு முன்னாடி ராஜாஜியை பார்த்து குள்ளுகப்பட்டர் என்றார்கள். அவரை கூட்டணிக்குள்ள சேர்த்தாங்க. ராஜாஜியும் உள்ள போனார். திமுகவையும் கம்யூனிஸ்டுகளும் கரைச்சி கரைச்சி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க, அவங்களும் உள்ள போனாங்க. பாகிஸ்தான் தனிநாடாக பிரிய வேண்டும் என்ற ஆதரவளித்த காயிதே மில்லத்தவர்கள் திமுக கூட்டணியில் வந்தார். இந்த முரண்பாடுகளின் மொத்த உருவமாக 67 ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆச்சு இல்ல. இதற்கு முக்கியமான காரணம் என்ன? காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை அஜெண்டா. அதன் அடிப்படையில் தான் ஒருங்கிணைச்சிருக்காங்க. இந்தியா கூட்டணி ஒன்று அகில இந்திய அளவில் உருவானுச்சே, அந்த கூட்டணியை உருவாக்கின நிதிஷ்குமார் கூட்டணியை உருவாக்கும் பொழுது மோடிக்கு எதிராகவும் BJP க்கு எவ்வளவு பெரிய மோசமான கருத்துக்களை முன்வைத்தார். திரும்ப அந்த கூட்டணி தேர்தலுக்கு போறதுக்கு முன்னாடி BJP கூட்டணி திரும்ப வந்து சரணாகதி அடைந்தார் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார். எவ்வளவு பெரிய கொள்கை முரண்பாடு! தேர்தலுக்கு முன்னாலே மத்திய மகாராஷ்டிராவில் வந்து BJP யும் சிவசேனாவும் இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு BJP யை கழட்டி விட்டு நேர் எதிரான காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி சேர்ந்து கூட்டணி அமைச்சரை அமைத்தாரா பால் தாக்கரே முக சிவசேனா அமைச்சதா இல்லையா? ஸோ இந்த கூட்டணி என்பது கொள்கையின் அடிப்படையில் இல்லை, இந்த கூட்டணி என்பது பொது எதிரியை வீழ்த்துவதற்கான வியூகம் என்பதை திரு சீமான் அவர்கள் உணர்ந்து கொண்டு இந்த கூட்டணியில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஏதோ ஒரு வகையில் இந்த கூட்டணிக்குள் வந்து அவர் திமுகவை வீழ்த்துவதற்கு கருவியாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக அவர் மாற வேண்டும் என்று தாழ்மையுடன் சீமான் அவர்களுக்கு இங்கே வேண்டுகோள் வைக்கிறேன் சார்.